உதயநிதி ஸ்டாலினுக்கும் விவசாயத்திற்கும் நெல் கொள்முதல் எந்த சம்பந்தமும் கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ நான் சொன்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் மறுபடியும் தான் சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் ஆண்டிற்கு குறுவை, சம்பா, தாளடி இதில் நெல் கொள்முதல் செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் டன். அதில் தமிழக அரசு செய்கிறது வந்து வெறும் நாற்பது லட்சம் டன் தான். மீதி எண்பது லட்சம் டன் வந்து தனியார் கொள்முதல் செய்கிறாங்க. அந்த நாற்பது லட்சம் டன்ல இப்போ குறுவையில் குறுவையில் ஆறரை லட்சம் ஏக்கர் பயிர் செஞ்சுருக்காங்க டெல்டாவில். ஆறரை லட்சம் ஏக்கரில் இந்த ஆண்டு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் அதுக்கு முன்பு கொஞ்சம் மழையெல்லாம் வந்தது, வந்திருக்குது. அதில் இல்லை சராசரியாக வந்து அரசு கொள்முதல் செய்யறது வந்து பதினெட்டு லட்சம் டன் ஆறரை லட்சம் ஏக்கரில் செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ அரசு இன்னைக்கு வரைக்கும் அஞ்சரை லட்சம் டன் தான் செஞ்சுருக்கிறாங்க. பதினெட்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செஞ்சுருக்கணும் ஆறரை லட்சம் ஏக்கர்னா. ஆனால் எவ்வளோன்னா அஞ்சு அஞ்சரை லட்சம் டன்னா கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. ஏன் செய்யலை? இப்போ மழை பெஞ்சிடுச்சு, விவசாயிகள்லாம் வச்சுக்கிட்டு அந்த நெல்லை வச்சுக்கிட்டு அவங்க பாவம் அப்படியே மூடி போட்டு வச்சுருக்காங்க. அதில் நனைஞ்சு கிணஞ்சு விளைஞ்சிடுச்சு. இப்போது அந்த நாலு மாவட்டம், நான் சொன்ன நாலு மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி பதினாலு கொள்முதல் நிலையங்கள் தான் இருக்குது. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை. ஒரு நாளைக்கு ஒரு கொள்முதல் நிலையத்தில் ஆயிரம் மூட்டை கொள்முதல் செய்யலாம். ஆயிரம் மூட்டைன்னா நாற்பது டன், ஒரு மூட்டை நாற்பது கிலோ, அவ்வளோதான் கெப்பாசிட்டி இருக்குது அவங்களுக்கு. இந்த கெப்பாசிட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் செப்டம்பர் ஒன்றுலேருந்து தீபாவளிக்கு முன்பு இருபதாம் தேதி இந்த ஐம்பது நாளில் நீங்கள் கொள்முதல் செஞ்சுருந்தீங்கன்னா கெப்பாசிட்டியில் பதினாறு லட்சம் டன் கொள்முதல் செஞ்சுருக்கலாம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.